ஆ ஒண்ணும் பிரச்சனை இல்லடா. நார்மலா தான் ஒண்ணும் பிரச்சனை இல்ல அப்படின்ற மாரி சொன்னாங்க. ஸோ அதனால எங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருந்தது. இது வந்து நாங்க எல்லாருமே என்ன நினைச்சோம்னா, ஏன்னா நாளைக்கு வந்து இந்திரஜாவோட குழந்தைக்கு வந்து ஆமா காது குத்து வச்சிருக்காங்க.
மொட்டை அடிக்கிற விசேஷம் வச்சிருந்தாங்க. ஓ!
ஸோ அதனால நாங்க அதுக்கு பிளான் பண்ணிட்டு இருந்தோம்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three ninety-nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Robo Shankar அண்ணா இன்னைக்கு நம்ம கூட இல்ல அப்படிங்கிறது எங்களாலேயே ஏத்துக்க முடியல. ஒரு ஸ்க்ரீன்ல பார்த்து அவர ரசிச்ச எங்களாலேயே வந்து அந்த அதிர்ச்சியிலிருந்து மீள முடியல. அதை ஏத்துக்க முடியல. நீங்க அவங்க கூடயே டிராவல் பண்ணியிருக்கீங்க. பர்சனலா பழகியிருக்கீங்க. உங்களுக்கு இந்த விஷயம் எப்ப தெரியும்?
எனக்கு வந்து <tsk> அ ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்துட்டு டீம் அவங்க அ ஃப ரிலேஷன் ஃபோன் பண்ணி சொன்னாங்க அந்த மாதிரி.
ம்.
உடம்பு சரியில்ல அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
பட் ஆனா அக்கா பேசும்போது நார்மலா தான் பேசினாங்க. ஆ ஒண்ணும் பிரச்சனை இல்லடா. நார்மலா தான் ஒண்ணும் பிரச்சனை இல்ல அப்படின்ற மாரி சொன்னாங்க. ஸோ அதனால எங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருந்தது.
ம், ம்.
ஏன்னா அண்ணா இதுக்கு முன்னாடி அ மஞ்சக்காமாலையில வந்து இது பண்ணும்போது எங்களுக்கு தெரியாது இல்லையா?
ஜாண்டிஸ்ல. ம், ம்.
ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்க மறுபடியும் வந்துட்டு ஈவினிங் ஐ மீன் ஒரு ஆஃப்டர் லாங் டைமா வந்து அண்ணன பார்க்கும்போது, டக்குன்னு இளைச்சு ஒரு மாதிரி இருந்தாரு.
ம். ம், ம்.
அது வந்து டக்குனு அப்படி பார்த்த அண்ணாவ வந்து டக்குன்னு அப்படி பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்தது.
ம்ஹ்ம்.
ஓகே. ஸோ வந்து ஏன்னா அவர நாங்க வேற மாரி பார்த்துட்டோம். டக்குன்னு இளைச்சு ஒரு மாதிரி பார்க்கும்போது இருந்தது.
ம், ம்.
பட் ஆனா அவர்கிட்ட உள்ள கான்ஃபிடென்ட் வந்து ஆ ஒண்ணும் இல்ல பார்த்துக்கலாம். அந்த மாதிரி ரொம்ப ஒரு பயங்கரமான will power உள்ள ஒரு கேரக்டர் அண்ணா.
ம், ம்.
இது வந்து நாங்க எல்லாருமே என்ன நினைச்சோம்னா, ஏன்னா நாளைக்கு வந்து இந்திரஜாவோட குழந்தைக்கு வந்து ஆமா காது குத்து வச்சிருக்காங்க.
மொட்டை அடிக்கிற விசேஷம் வச்சிருந்தாங்க. ஓ!
ஸோ அதனால நாங்க அதுக்கு பிளான் பண்ணிட்டு இருந்தோம். ஆக்சுவலா நாங்க இப்ப எல்லாருமே கோயம்புத்தூர்ல இரு- இருக்கோம். ஸோ இத முடிச்சுட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டா அங்க போயிடலாம்
ம். ம்ஹ்ஹ்ம்.
அப்படின்ட்டு யோசிச்சுட்டு இருந்தோம்.
ம்.
பட் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்றது எதிர்பார்க்காத விஷயம் அது. என்னால இன்னும் கூட ஏத்துக்க முடியல. ம், டக்குன்னு அண்ணா வந்து ஏன்னா இப்போ லாஸ்ட் ஷூட் இப்போ ஒரு ஒரு ஒன் வீக் ஒரு டென் டேஸ் இருக்கும்.
அண்ட் ம்.
நாங்க வந்து அது இது ஷூட் பண்ணோம்.
கடைசியா அப்பதான் நீங்க அவர பார்த்தீங்க நேர்ல.
ஆமா.
ம், ம்.
அப்பதான் பார்த்தேன். ரொம்ப நல்லா இருந்தாரு.
ம். ஹெல்த் இஷ்யூஸ் எதுவுமே இல்ல அப்ப.
என்னன்னா இல்ல அண்ணாவுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இல்லன்னா எப்படின்னா, அவரு அ உட்கார்ந்து தானே இருக்கணும். அப்படியே ஒரு த்ரீ ஹவர்ஸ் நம்ம உட்காந்து அ ஷோ பண்ணோம்ல.
ம், ம். ம்.
அண்ணாவுக்கு வந்துட்டு ரொம்ப நேரம் உட்கார முடியல ஆக்சுவலா.
ம், ம்.
அ போயிட்டு போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு வருவாரு. சில் வாட்டர் குடிச்சிட்டே இருந்தாரு.
ம்.
நான் திட்டிக்கிட்டே இருந்தேன்.
ம்.
அண்ணா சில் வாட்டர் குடிக்காதீங்க, அண்ணா சில் வாட்டர் குடிக்காதீங்க அப்படின்ட்டு.
ம், ம், ம்.
ஸோ
அவரு எப்பவுமே வந்து அவரோட ஆச, இது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லியிருக்காரா? ஏன்னா, அவர் பட்ட கஷ்டத்துக்கும், அவரு அவர் போன தூரத்துக்கும் வந்து இன்னுமே
இல்லடா, எனக்கு என்ன ரொம்ப சந்தோஷம்னா, நான் அவர பத்து வயசுலேருந்து பார்த்துட்டுருக்கேன். அவர் மது மதுரையில வந்து ஸ்டேஜ்ல வந்து அந்த கெட்டப்லாம் போட்டு நின்னதுலேருந்து நான் பார்த்துட்டுருக்கேன்.
ம், ம். உங்களோட பத்து வயசுல இருந்து அவர பாக்குறீங்க.
ஸோ என்னோட பத்து வயசுலேருந்து நான் அவர பார்த்துட்டுருக்கேன்.
ம். ஆ.
அம் அ என்ன மாதிரி ஒரு கனெக்ட்னா, நான் பத்து வயசுலேருந்து பார்த்துட்டுருக்கேன்.
ம்.
அ யோகி யோகி வந்து குழந்தையில இருந்து அவங்க தூக்கிலாம் வளர்த்துருக்காங்க.
ம்ஹ்ம்.
ஸோ இதுவே எனக்கு நடுவுல தான் தெரிஞ்சது. அதாவது robo shankar இங்க வந்து நாங்க பழகி, எனக்கெல்லாம் கல்யாணம்லாம் ஆனதுக்கு அப்புறமா தான் என் வீட்ல சொன்னாங்க. மீன் என் மாமியார் சொன்னாங்க.
ம். ஓஹோ!
ஸோ வந்து அது ரொம்ப கனெக்ட் கனெக்ட் ஆச்சு அது எங்களுக்கு ஃபேமிலியாவே.
ம், ம், ம். எல்லார் கூடயுமே அவர் வந்து ஒரு டக்குன்னே மாமா, மச்சான், அண்ணன், தம்பி அப்படின்னு பேசி ஒரு குடும்பமாவே ஆயிடுறாருல்ல.
அம். இப்ப நீங்க யார வேணாலும் யார் வீட்டு ஃபங்ஷன்ல வராங்களோ இல்லையோ, robo shankar அண்ணாவோட ஃபேமிலி மட்டும் எல்லா ஃபங்ஷன்லுமே இருப்பாங்க.
ம், ம்.
நம்ம போயிட்டு இந்த நேரா பார்த்து பத்திரிக்கை குடுத்து, அப்படி அப்படி எதிர்பார்க்கிற ஃபேமிலியே அவங்க கிடையாது. முக்கியமா அண்ணா.
ம், ம். ம்.
அண்ணா வந்துருண்ணா அப்படின்னா, ஓகே தங்கம் வந்துடுறேன் தங்கம். ஓகே செல்லக்குட்டி அப்படின்ட்டு வந்துருவாரு. ஸோ வந்து அ- அவர் வந்து எங்க கிட்ட மட்டும் கிடையாது.
ம், ம்.
யார் யாரெல்லாம் சுத்தி இருக்காங்களோ அவங்க கிட்டயும் ரொம்ப சகஜமா பழகுற ஒரு கேரக்டர்.
அன்பா இருப்ப ஒரு மனுஷன். ம், ம். இப்போ இந்த ஒரு நேரத்துல இந்திரஜா வந்து இத எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படிங்கிறதே தெரியல.
பாவம். எனக்கு ரொம்ப க எனக்கு வந்து அட்லீஸ்ட் வந்து இந்திரஜா கூட வந்துட்டு ம், அண்ணா இருக்காங்க, பாப்பா இருக்கு. அ அது ஒரு ஒரு வேற மாதிரி ஒரு எடுத்துட்டு போயிடும். பட் அக்கா வந்து அவங்கள நினைச்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ரெண்டு பேருமே அவ்ளோ அந்யோன்யமா இருப்பாங்கல்ல. இவங்க பர்த்டே செலிப்ரேஷன்ஸா இருக்கும், போடுற வீடியோஸா இருக்கட்டும். இந்த வயசுலயுமே ரெண்டு பேருக்குள்ள அவ்ளோ ஒரு காதல் இருந்துச்சுல்ல.
நான் நாங்க இப்போ கூட பேசிட்டு இருந்தோம். அதாவது நாங்க அதே இதுல.
ம்.
ம் அ அதாவது அதே அந்த அந்த பெர்ஃபார்மன்ஸ் அவங்க ரெண்டு பேரும் டான்ஸ் ஆனது அப்படியே வந்து லைவா பண்ணும்போது நான் சொல்லிட்டு இருந்தேன், ஒருவேளை எல்லாருமே இப்படிதான் இருப்போமோ அப்படின்ட்டு.
ம். ம். ம், ம்.
ஸோ அவ்வளோ ஒரு அந்யோன்யமா இருக்கும். எப்பவுமே கொஞ்சிட்டே இருப்பாங்க.
ம், ம்.
ஆமா. அதாவது அக்கா குடுக்குற லவ் வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமான லவ் அண்ணா மேல.
ம். அவர் இல்லாத ஒரு உலகம் அப்படிங்கிறது இனி அவங்களுக்கு எப்படி இருக்கும்னு யோசிச்சு கூட பார்க்க முடியல.
ரொம்ப டஃப் தான். ஆனா கண்டிப்பா அண்ணா பக்கத்துல இருந்து பாத்துப்பாரு. ம், சொல்றேன் ரொம்ப டஃப் தான். அவருடைய அம், அவருடைய நினைவு மட்டும் தான் அவங்கள லைஃப் லாங் அப்படியே எடுத்துட்டு போகணும்.
ம். ஆனா அவரோட ஆசைன்னு ஏதாவது சொல்லியிருக்காரா? சினிமால பொறுத்தவரைக்கும். ஏன்னா, இவரு சி- ரொம்ப வருஷமா வந்து அந்த உடம்புல பெயிண்ட் பூசி ரோபோவா நடிக்க ஆரம்பிச்சது வந்து அவ்ளோ ஒரு சின்சியர் அண்ட் டெடிகேஷன் குடுத்திருக்காரு. அ மாரி படத்துலலாம் வந்து லைக் தனியா தெரிஞ்சாரு. அதுவும் தனுஷ் மாதிரி ஒரு ஸ்டார் கூட பெர்ஃபார்ம் பண்ணியும் தனியா தெரியறது அப்படிங்கிறது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. அந்த அளவுக்கு டேலண்டடான ஒரு பெர்சன் வந்து இடையில உடம்பு சரியில்லாம படங்கள் பண்ண முடியாம போகும்போது, அவரோட ஆசை கனவு எல்லாமே ஒரு முடங்கி போன மாதிரி ஒரு தருணத்துக்கு அப்புறமா, திரும்ப மீண்டு நம்ம நல்லா பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பெரிய கனவும், எதிர்பார்ப்பும் அவருக்குள்ள இருந்துச்சுல்ல.
கண்டிப்பா இருக்கும்ல. எல்லா கலைஞர்களுக்குமே இது இருக்கும்ல. ஒரு இடத்துல இப்ப எங்களுக்கெல்லாம் வந்து இந்த வேலைய விட்டா வேற வேல தெரியாது.
ம், ம்.
ஸோ இதுல தான் ஒரு ஃபேமிலி. எனக்கு இதுல வந்து ஒரு சந்தோஷம் வந்து என்னன்னா, அட்லீஸ்ட் வந்து இந்திரஜாவுக்கு கல்யாணம் பண்ணி குடுத்துட்டாரு. பேரன பாத்துட்டாரு.
பாத்துட்டாரு. நிச்சயமா.
வீடு வாங்கிட்டாரு.
ம்.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அப்பாடா! ஓகே ஓரளவுக்கு அ மக்கள் ஃபேமிலிய கொஞ்சம் செட்டில் பண்ணிட்டாரோ அப்படின்றது தான்.
ஃபேமிலி செட்டில் பண்ணிட்டாரு. ம்.
பட் அவருடைய ஆசைகள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு கமல் சார் தான்.
கமல் சார் தான்.
அவர் தான் அவர் தான் உலகம் அவருக்கு.
ம், ம்.
எனக்கு தெரிஞ்சு மேபி அவர் அவருடைய படங்கள்ல ஒரு நல்ல ஒரு பெரிய கேரக்டரா அவர் கூடவே டிராவல் பண்ற மாதிரி ஒரு விஷயம் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருப்பாருன்னு நெனைக்கிறேன்.
ஓகே. அண்ட் இந்த ஒரு நேரத்துல இந்திரஜா குடும்பத்தினருக்கும், பிரியங்காவுக்கும் வந்து அந்த கடவுள் தான் இத கடந்து வர்றதுக்கான சக்திய குடுக்கணுங்கிறது மட்டும் தான் ஒரே பிரார்த்தனையா இருக்கு எல்லார்கிட்டயும்.
ம். கண்டிப்பா.
அண்ட் ஒரே நிமிஷம். இந்த டைம்ல நெறைய அவர பத்தி நெகட்டிவ் இது சொல்றாங்க. அவர் ட்ரிங்க்ஸ்னால, இதனால, அதனாலன்னு சொல்லிட்டு. இந்த வதந்திகள பரப்ப வேண்டாங்கிறது உங்க சைட்ல இருந்து ஒரு ரெக்வெஸ்ட்டா வச்சுர்றீங்களா?
கண்டிப்பா உண்மதான். எல்லாருக்குமே ஒரு சில விஷயங்கள் வரும். பேசிக்காவே வந்து அந்த இப்ப அவங்க கூட வந்து சொல்றது கூட வந்துட்டு நான் நெகட்டிவா கூட பார்க்காம, இது ஒரு ஒரு அக்கறையில திட்டுவோம்ல.
ம், ம்.
ந- டேய் நீ ஒழுங்கா சாப்பிட்டுருக்கலாம். நீ சாப்பிட்டிருந்தா எப்படி இருந்திருக்கும் தெரியுமா? அந்த அந்த ஒரு அக்கறை அடிப்படையில தான் நான் பார்க்குறேன்.
ம், ம்.
பட் ஆனா அவர அ எப்படி சொல்றது? எல்லாருக்குமே நெறைய கெட்ட விஷயங்கள்லாம் இருக்கும்.
ம்.
பட் ஆனா ஒன்ஸ் வந்து நம்மளுக்கு உடம்பு வந்து அலர்ட் பண்ணிச்சுன்னா, அதுக்கப்புறம் அத ஃபாலோ பண்ண மாட்டாங்க.
ம், ம்.
அவர் அத பண்றது இல்ல. அதனால இதனால தான் இதனால அவருமே அவர இழந்துட்டோம்ல.
ம், ம், ம்.
அவ்வளோதான். அவரோட ஆத்மா வந்து சாந்தி அடையட்டும். மறுபடியும் அவர பத்தி நெகட்டிவா சொல்லி, அத அவங்க ஃபேமிலிலாம் கேட்டு, நம்ம ஒரு லைன் எழுதிட்டு போயிடுவோம். ஒரு லைன் சொல்ட்டு போயிடுவோம்.
ம், ம்.
பட் ஆனா அத கேட்கிறவங்களுக்கு வலி ஜாஸ்தி. அந்த வலி வந்து நம்ம மக்கள் குடுக்க வேணாம்னு சொல்லிக்கிறேன்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Indian Princess, the exclusive store for women. Fashion starts from three ninety-nine only with twenty-seven outlets across Tamil Nadu. Fashion is now closer than ever. Visit your nearest store today.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.